உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்றைக்கு சுவையான நாட்டுக்கோழி பிரட்டல், இதுதான் இன்றைய கறி. வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போவோம். ஏன்னா கோழி கண்ண நேரமாக எனக்காக காத்திருக்கு. இதை இனி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வெட்டிட்டு இன்றைய சமையலுக்கு போவோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்க. இன்றைக்கு சுவையான நாட்டுக்கோழி புரட்டல் செய்யறதுக்கு தயாராகிடுவோம். முதல்ல வந்து நாங்கள் இந்த உரிச்சு வச்சிருக்கிற நாட்டு சாவலன்றே சொல்லலாம். இந்த சேவலை கழுவி எடுத்துருவோம். காரணம் என்னென்னா வெட்டினதுக்கு பிறகு பாருங்க இந்த முடியெல்லாம் பிறகு அந்த துண்டுகளோடு இருக்கும். அதனால இதை முதல் கழுவி எடுத்துருவோம் நல்லா. இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டோம். இருந்தாலும் இன்னும் ஒருக்கா மட்டும் கழுவி எடுத்துருவோம். இப்போ இதுக்குள்ள இஞ்சியும் உள்ளியும் நல்லா இடித்து வச்சிருக்கிறோம். இதை பாருங்க, நல்ல பேஸ்ட்டாக இடித்து வச்சிருக்கிறோம். இஞ்சியும் உள்ளியும் இதை போட்டு அப்படியே நல்லா எல்லாத்தையும் புரட்டி விட்டுருவோம். தேவையான அளவு உப்பு, இந்த கறிக்கு தேவையான முழு உப்பையுமே இறைச்சியில் போட்டு புரட்டி வச்சிருக்கு. கடைசியாக காணாட்டி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் போடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிக்க வாசம் வருது. இதை இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே வச்சிருவோம். வச்சுட்டு இனி அடுப்பை மூட்டி அடுத்த வேலையை பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு சமைக்க போகிற இடம் வேறு இடம். இது எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கொண்டு போவேன். இன்றைக்கு சமைச்சு சாப்பிட்றதுக்கு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். காரணம் என்னன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரையா வீட்டு எல்லாருமே வெளியில போகணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுவும் வெளியில போயிருந்து ஒரு நாட்டுக்கோழி புரட்டல் சாப்பிட இப்படி இருக்குமென்னு கேட்டாங்க. சரி ஓகே, அவங்களோட ஆசையை நிறைவேற்றிடுவோம்ன்றதுக்காக இப்போ நாங்கள் வெளியில வந்துட்டோம். சரி, அதுக்கு முதலே நாங்கள் நாட்டுக்கோழியை வடிவா வெட்டி கழுவி அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிருக்கிறோம். அதுக்கிடையில நாங்கள் இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இப்போ இனி இந்த நாட்டுக்கோழி பிரட்டல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துருவோம். முதல்ல நாட்டுக்கோழி தேவை. அதாவது ஊர்கோழி, நாட்டுக்கோழி இப்படி நிறைய பேர்ல சொல்லலாம். அடுத்தது வந்து மிளகு, மற்றது வெங்காயம், பச்சை மிளகாய், கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறேன். கோழி இறைச்சிக்கு கிழங்கு போட்டால் டேஸ்டாக இருக்கும். அடுத்தது ரொம்ப கட்டாயமாக தேவை கருவேப்பிலை, தேசிக்காய். அடுத்தது முதலாவது பால், ரெண்டாவது பால், இதில் உப்பு, இதில் இறைச்சி சரக்கு பேக்கெட், அதுக்குள்ள அந்த கராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்ந்து வரும். மற்றது வளமை போல இந்த கடுகு, வெந்தயம், சீரகம். அடுத்தது கண்டிப்பாக உலக்கையும் இதுவும் தேவை, விட்டுட்டு வந்துடக்கூடாதுன்றதுக்காக. மற்றது வளமை போல இந்த தூள், அடுத்தது தேங்காய். இவ்வளவு பொருட்களும் தான் இதுக்கு தேவை. இனி அடுப்பை மூட்டி அடுத்த வேலை திட்டத்தை நாங்கள் தொடங்கிடுவோம். இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சிடுவோம்.
சரி, இப்போ அடுப்பு நல்லா எரியுது. இந்த நேரத்தில் சட்டியை வச்சிருவோம். ஓ, அடுப்பு நல்லா எல்லா பக்கத்தாலும் எரியுது இன்றைக்கு. இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகுது. இப்போ அதுக்குள்ளே இந்த இறைச்சி சரக்கு, அதாவது கருவாப்பட்டை, ஏலக்காய், மற்றது இதுக்குள்ளே அந்த சாதிக்காய் வரும் அதெல்லாம் எடுக்கிறேன் இல்லை நான். மற்றது இந்த சீரகம் அதெல்லாம் போட்டு இப்போ ஒருக்கா வறுத்தெடுத்துருவோம். இப்போ இதை நல்லா வறுத்துருவோம், இல்லாட்டி கருகிரும். சரி, இப்போ இறக்கி வச்சு கிண்டுவோம் கொஞ்சத்துக்கு. இப்போ திருப்பியும் சட்டியை வச்சிருவோம் அடுப்பில். இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். இன்றைக்கு நாங்கள் வெளியில் வந்து சமைக்கிறபடியாக அடுப்பும் பார்த்தீங்கன்னா குயிக்காக எரியுது. அதனால நாங்களும் குயிக்காக சமைச்சு முடிச்சிடலாம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் முதல்ல கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுருவோம். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டுருவோம். அடுத்தது இதோடைய கருவேப்பிலையும் ரம்பையை எப்பயுமே வெட்டி போடக்கூடாது, பிச்சு தான் போடணும். ரம்பையும் போட்டுருவோம். போட்டு எல்லாம் நல்லா கிண்டிட்டு இப்போ இந்த வறுத்து வச்சிருக்கிற இறைச்சி சரக்கை போட்டு இடிச்சிடுவோம். எப்படி அடுப்பெரியுதுண்டு பாருங்க, நல்லா அடுப்பெரியுது. நான் வரைக்கும் யோசிச்சு கொண்டே வந்தேன் இந்த அடுப்பு எரியுமா எரியாதாண்டு, ஆனால் நல்லா அடுப்பு எரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கிட்டு, இது வதங்கி கொண்டு வர நேரத்தில் இந்த ரம்பையிட வாசனை அடிக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் அந்த இஞ்சி பூண்டு உப்பு போட்டு இப்படியே புரட்டி வச்சிருக்கிற இந்த கோழியை இதுக்குள்ளே போடுவோம். எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், அந்த ரம்பை, கருவேப்பிலை எல்லாம் அந்த கோழியோட சேர்ந்து அப்படியே இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இதில் மேலால் உருளைக்கிழங்கு, நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு சேர்ப்பீங்க, நிறைய பேர் சேர்க்க மாட்டீங்க. ஆனால் எப்பயுமே இறைச்சி கறியோட 1-2 உருளைக்கிழங்கு கடிபடணும், அப்போ தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சரி, இப்போ இந்த இறைச்சியை மூடி வச்சு அப்படியே அவிய விடுவோம். அந்த இறைச்சியில தண்ணியிலேயே நல்லா அவியட்டும். இப்போ பாருங்கள், இதை இடிச்செடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு சிரட்டையில் போட்டுருவோம். இப்போ இதுலையே மிளகு இடிச்சு எடுத்துருவோம். மிளகு வந்து நிறைய தேவையில்லை, ஒரு கொஞ்சம் காலம்.
இப்போ நாங்கள் ஒருக்கா மூடியை திறந்து பார்ப்போம். என்னென்னா அந்த இறைச்சிலேயே இருக்கிற தண்ணி வந்து சட்டியிலெல்லாம் இறங்கி இருக்கும். அதுலேயே இறைச்சி அவிஞ்சு கொண்டிருக்கும். இப்போ பாருங்கள், நாங்கள் ஒரு கொஞ்சம் கூட தண்ணி விடையில்லை. இந்த இறைச்சியில தண்ணியிலேயே அவியுதெல்லாம். சரி, இதை கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தட்டும் அவிஞ்சு. திருப்பி மூடி வச்சிருவோம் அப்படி. இப்போ இன்றைக்கி நாங்கள் சமைக்கிறது வந்து இந்த நாட்டுக்கோழி தானே. இது வந்து நல்லா அந்த நாட்டுக்கோழியோட தண்ணியிலேயே அவியணும். என்ற இறைச்சி கழுவினதுக்கு பிறகு அந்த இறைச்சிலேருந்து நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணியிலேயே இந்த கோழி அவிஞ்சு அதுக்கு பிறகும் ரெண்டாவது பாலை ஊற்றி அவிய வச்சு அதுக்கு பிறகு மிளகாத்தூள் போட்டு அப்படி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு வாசனையும் அடிக்கும். இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. இப்போ நேற்று என் கனவா கறிக்கு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க உரப்பு கூடாண்டு. இல்லை, கடைசியாக வந்து கட்டியாக பால் விடுறபடியாக உரைப்பு வந்து சமநிலைக்கு வந்துடும். அவ்வளோ உரைப்பாக தெரியல. அதை மாதிரி தான் இறைச்சி கறியை நல்லா சமைச்சிட்டு கடைசியாக கட்டியாக பால் விட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தேசி புளி புளியேக்க அதுவும் உரைப்பு தெரியாது, சரியான உரைப்பாக இருக்கும். அப்படி தான் சமைக்கணும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. முந்தி கனவா கறி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒண்டா போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் கறி வைப்பாங்க. இறைச்சியும் எல்லாம் ஒண்டா அவிச்சிட்டு அதுக்கு பிறகு கறி வைப்பாங்க. ஆனால் இப்போ முறைகள் மாறி எல்லாம் வதக்கி அவிக்கிற காலமாக போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் நாங்கள் இந்த நாட்டுக்கோழியை நல்லா வதக்கி அதுக்கு பிறகு நல்லா அவிய வைக்கிறோம். என்னத்துக்காகண்டா நல்லா அவியணும் கோழி, அதுக்காக தான் இப்படி பாலில் தண்ணியில் எல்லாத்துலேயும் அவிய வைக்கிறோம். இப்போ ஒரு திருப்பியும் திறந்து பார்த்துட்டோம். திறந்து பார்த்துட்டு தண்ணி வந்து ஓரளவு வத்திட்டுண்டா அதுக்கு பிறகு பாலையும் விட்டு தூளையும் விட்டு அவிய வைப்போம். ஏன்னா இப்போவே வாசனை வருது, அந்த ரொம்ப போட்ட வாசம் இப்பயும் வருது. இப்போ மூடியை திறந்து பார்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் அவியட்டும். இப்போ நாங்கள் வந்து திறந்து பார்த்துருவோம். இந்த நாட்டுக்கோழியில் இருக்கிற பிரச்சனையே இந்த வேக வச்சு எடுக்கிறது தான். இப்போ பாருங்கள், இதை நல்லா கிண்டி விடுவோம். கிண்டிட்டு இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே இன்னும் தண்ணி இருக்குங்க, எப்படி இருக்குண்டு. இந்த தண்ணியோடையே கொஞ்சமாக ரெண்டாவது வாழை விடுவோம். இந்த தண்ணியோடையே கொஞ்சமாக இந்த ரெண்டாவது பாலையும் விடுவோம். இன்னும் கறிக்கு உப்பு போடையில. காரணம் என்னென்னா நாங்கள் இறைச்சிக்கு வந்து உப்பு போட்டு தான் புரட்டி வச்சுருந்தோம் நாங்கள். அப்போ நல்லா கொதித்து கடைசியாக உப்பு பார்த்துட்டு காணாட்டிக்கு மேலால் உப்பு போடலாம்.
இப்போ வந்து தேவையான அளவு தூள் போட்டுருவோம். இப்போ உண்மையாகவே நாட்டுக்கோழிக்கு வந்து நிறைய உரைப்பு இருக்கணும், அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு என்னத்துக்காக வைக்கிறது? இந்த நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி புரட்டல் இதெல்லாம் என்னத்துக்காக வைக்கிறது? நல்ல சளி காய்ச்சல் நேரம் சாப்பிட்டு அப்படியே எல்லாம் மூக்கால் கண்ணாலெல்லாம் வலிஞ்சு அப்படியே ஓடி போகணுன்றதுக்காக தான் இந்த கறி வைக்கிறது. அப்போ அதனால் கொஞ்சம் உரைப்பு வந்து கூடுதலாக போடுவோம். ஆனால் கடைசியாக சாப்பிடக்க ஆகலும் உரைப்பு இருக்க மட்டும் யோசிச்சிடாங்க கடைசி மட்டும். ஏன்னா நாங்கள் அந்த பால் வந்து கட்டியாக விடுறோம் தானே கடைசியாக, அப்போ அதால் உரைப்பு வந்து அளவாக வரும். இப்போ இதை நல்லா கிண்டி விடுவோம். எப்படி இருக்குது தூளோட colour? My secret of success, my மிளகாத்தூள். இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என் தூளால் தான் என் கறி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, சரி, இனி மூடி விட்டு இந்த குழம்புலையே திருப்பி நல்லா அப்படியே அப்பியட்டும் எல்லாம். இப்போ வந்து திறந்து பார்த்துருவோம். கொதிக்குது கொதிக்குது. ஒருக்கா நல்லா கிளறிடுவோம். இப்போ வந்து கறியை திறந்து பார்த்துருவோம். ஏண்டா இப்போ கறி நல்லா வத்தி வந்திருக்குமான்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த பிரட்டல் கறி. இப்போ இதுக்குள்ளே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பாலை ஊற்றிடுவோம். இப்போ தான் முக்கியமான கட்டம் மட்டும் சொல்லலாம். நாங்கள் அந்த இடித்து வச்சிருக்கிற இறைச்சி சரக்கை மேலால தூவிடுவோம். இதோடையே இடித்து வச்சிருக்கிற மிளகுத்தூள் கொஞ்சமாக போடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிடுவோம். இப்போ வந்து கறி வேலை ஃபுல்லாக முடிஞ்சது. இப்போ இறக்கிட்டு அடுத்தது தேசி புளி புழிஞ்சிட்டு சாப்பிட்ற மட்டும்தான் வேலை. அன்றைக்கி இந்த நாட்டுக்கோழியில் வந்து கொழுப்பும் குறைவு, அதனால பாருங்கள் கறி அப்படியே கட்டியாக இருக்குது. இல்லாட்டி சில கோழிக்கு மேலே அப்படியே கொழுப்பு மிதக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த கோழியில் கொழுப்பு இல்லை, அப்படி இருக்கு. இந்த கறி எல்லாம் சாப்பிட்டு முடிய இந்த சட்டிக்குள்ள சோறெல்லாம் போட்டு அப்படியே கிண்டி சாப்பிட அப்படி இருக்கு. தேசிக்காவை கொண்டு வர சொன்னால் சோத்தோடையே வந்துட்டியா?
எஸ்.
இன்றைக்கு கறி வாசனை அங்கே பக்கத்து வீட்டையும் தாண்டி போகிற மாதிரி அடுத்த கடற்கரைக்கும் போகுதா?
எப்பயுமே வந்து இறைச்சி கறி சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பிறகு தான் தேசி புளி புளியணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே அப்படியே கிளறிடுவோம். தேசி புளி வந்து எல்லா இடத்துலையுமே சேரட்டும். என்ன கஜன் அவசரப்பட்டு கொண்டிருக்கிற?
அக்கா அக்கா போடுங்க அக்கா, அன்றைக்கு வேற நல்ல மனமாக இருக்குது, அதுவும் நாட்டுக்கோழி.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா
ஐயோ ஐயோ எல்லாரும் வெயிட் பண்ணவே இல்லை, குயிக்காக போடுங்க அக்கா.
நான் வீட்டை இருந்து இது பால் பொன்னி அரிசி, இதை தான் மஞ்சள் போட்டு சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கு. இன்றைக்கு இந்த பால் பொன்னி அரிசியோட இந்த நாட்டுக்கோழி பிரட்டல்.
இந்த நாட்டுக்கோழி வறுவல் பிரட்டலா? பிரட்டல். எல்லோருக்கும் நல்லா பாய்லரை விட இந்த நாட்டுக்கோழி தான் ரொம்ப பிடிக்கும். ரெண்ட சுவைக்கு உயிரையே கொடுக்கலாம்.
சரி கஜ, நீ கழிச்சிட்டே இரு. முதல்ல அந்த அரிசி இருக்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன்.
அக்கா அரிசியை சுவைப்பாங்க, நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். பேச்செல்லாம் இல்லை இன்றைக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த அரிசி. முதல்ல கறிக்கு உப்பு பார்க்கணும் கஜன். ஏன்னா நான் இறைச்சியை போட்ட உப்போட தான் இது வரைக்கும் கறி இருக்குது. உப்பெல்லாம் காணுமா?
அக்கா சமைச்சதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான்.
அப்படிதான் நண்டு கறிக்குன்னு சொன்னா, அதுக்கு பிறகு கனவா கறிக்குன்னு சொன்னா.
இல்லை இதுதான் இனிமேல் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு. பா எப்படி இருந்துருக்கு. இப்போது இந்த நாட்டுக்கோழியோட சோறையும் போட்டு அருமையான சுவை. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் சாதாரண கோழி இல்லை, இது நாட்டுக்கோழி. சுவையோ அல்டிமேட். அதுவும் இந்த மசாலா வேற லெவல். எல்லாம் ட்ரை பண்ணுங்க. சுவைங்க அக்கா.
இந்த டேஸ்ட்டை இப்படி நான் சாப்பிடக்கூடாது, நான் ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிடணும். அதுக்கு முதல்
இதை வந்து நாட்டுக்கோழியை வந்து அந்த எலும்போட சாப்பிடணும். அப்போ தான் அந்த சுவை வந்து அது சொல்கிறதுக்கு வார்த்தையால எல்லாம் சாப்பிட்டு பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும்.
ஓகே, இன்றைக்கு ஒரு சுவையான சமையல் காணொலியோடு உங்களை சந்திச்சோம். இது போல் நாளைக்கும் ஒரு சுவையான சமையல் காணொலியோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
அது சுவை.
பாய்.